ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு நண்டு மசாலா, நண்டு ரசம் சொல்லலாம், நண்டு கிரேவி, நண்டு மசாலா, என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் பயங்கரமாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். திரும்ப திரும்ப நீங்கள் இதே மெத்தட்லேயே செஞ்சிட்ருப்பீங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இதை எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து க்ளீன் பண்ண ஃப்ரெஷ்ஷு நண்டு, அதாவது இங்கே ஃப்ரோசனும் இருக்கும், அதேமாதிரி ஃப்ரெஷ்ஷு நண்டும் க்ளீன் பண்ணியே வச்சுருப்பாங்க. நான் இந்த தடவை வந்து க்ளீன் பண்ணதே வாங்கியிருக்கோம். ஃப்ரெஷ்ஷு தான் இது. ஜஸ்ட்டு ஒரு 10 டேஸ் தான் இருந்துச்சு. நம்ம இந்த நண்டை எடுத்து இப்போ ஜஸ்ட் அந்த உள்ளே இருக்கும்ல, அதை மட்டும் லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு ரன்னிங் வாட்டரில் நல்லா கழுவிட்டு ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு மஞ்சளும் உப்பும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். 90% இவங்க வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இதுக்கு வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், பூண்டு ஒரு 20 பூண்டு, தக்காளி இந்த மாதிரி பெரிய தக்காளி வந்து ஒரு 4 எடுத்துக்கோங்க. இந்த மிளகு, சீரகம், பூண்டு இதை நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. தக்காளி தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க, வெங்காயம் தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நல்லா நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் போட்டு செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர வரைக்கும் ஒவ்வொரு மசாலாவும் கொஞ்சம் வதக்கி கொடுங்க. இது வந்து இந்த கிரேவியை ஒயிட் ரைஸில் போட்டுட்டு அந்த நண்டு வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கோல்டுக்கெல்லாம் நல்லா உடனே ரிசல்ட் தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம மிளகு அப்புறம் பூண்டு இதுதானே ஆட் பண்ணியிருக்கோம். அதனால நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல டொமேட்டோ, அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுங்க. எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. இந்த கிரேவி வந்து இட்லி தோசைக்கும் ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். 20 minutes to 25 மினிட்ஸில் ரெடி ஆயிரும் இது. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மிளகு, சீரகம், பூண்டு, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது நீங்கள் செஞ்சிட்ருக்கும்போதே வாசம் நல்லா கம்ம கம்மன்னு வரும் வீட்டில். ஒன்று ஒன்று நல்லா வந்து நம்ம வதக்கி கொடுக்கணும் எண்ணெய் பிரியிற வரைக்கும். வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து மிளகாப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக நீங்கள் வந்து உப்பு லாஸ்ட்டில் செக் பண்ணிக்கோங்க, ரொம்ப போட வேணாம். போட்டுட்டு அந்த மசாலாலாம் பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்தோம்னா, நான் வந்து நண்டு வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், ரொம்ப பெருசாக இருந்தனால, அதனால் நான் அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போது ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அந்த மசாலாவும் இந்த நண்டும் கொஞ்சம் ஒன்று சேரட்டும். கொஞ்சமாக தண்ணி, அதாவது அந்த மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிருந்தோம்ல, அதில் கொஞ்சம் தண்ணி மட்டும் அலசி போட்டுக்கோங்க. நண்டுலேருந்தும் தண்ணி விடும், அதை பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கரண்டி வச்சு பரட்டாமல் இது மாதிரி செய்யுங்க.
கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள், சூடாக இருக்கும். நல்லா மூடி டைட்டாக பிடிச்சிட்டு செய்யுங்க. கரண்டி வச்சு ஒவ்வொரு தடவையும் பெரட்ட வேணாம். நான் செஞ்ச மாதிரியே ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை நல்லா செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா எல்லா சைடுமே நண்டு வந்து வெந்து கொடுத்துரும். இப்போ பாருங்கள், மசாலாலாம் நல்லா சூப்பராக ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்குது. கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கு, நல்லா தண்ணி விட்டுருக்கு. இப்போ உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அது அவ்வளோ நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் திக்காக தான் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம ஒயிட் ரைஸோடு ஆட் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் போட்டு ஆட் பண்ணாலே ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக வரும். ரொம்ப நிறையா தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. நல்லா திக்கு கிரேவியாக இருக்கணும். ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி போட்டிருக்கேன் நான். போட்டுட்டு அதிலே நான் வந்து ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட வேக வச்சுட்டேன். எனக்கு ஒரு 20 மினிட்ஸில் வெந்துருச்சு. கலர் இந்த மாதிரி மாறிடும். நம்ம ஃபஸ்ட்டு போட்ட நண்டுக்கும் இப்போக்கும் உங்களுக்கு கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். 5 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சுட்டே இருங்க. கீழே இருக்க நல்லா நண்டெல்லாம் மேலே வந்துட்டு அந்த மாதிரி கீழே மேலே இருக்கிறது கீழே போய் நல்லா வெந்துடும். கலர் சேஞ்ச் ஆனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நண்டு நம்மளோடது வெந்துருச்சுன்னு. நல்லா கம்ம கம்மன்னு சூப்பர் வாசனையாக ஒரு நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. மேலே கொத்தமல்லி தூவிக்கோங்க. நல்லா நிறைய கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சுக்கோங்க. நல்லா ஸ்மெல்லு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க உங்கள் கிரேவியில். பாருங்கள், சூப்பரான ஒரு நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. நான் சர்வ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த நண்டு மசாலா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மசாலா, ஈஸியானது. கோல்டு டைம், ஃபீவர் டைம்க்குலலாம் இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த recipe சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக் கொடுத்து thank you, subscribe பண்ணிக்கோ.